இப்போ கூட இப்ப வரைக்கும் கூட அட்வைஸ் பண்ணிட்டு பட் அப்பப்போ கொஞ்சம் அவுட் பண்ணுவாரு நமக்கு மேலும் மேலும் இன்னும் இன்னும் இந்த மாதிரி நிறைய பங்க வந்து நான் கலந்துக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன் இன்னொரு ஒரு சின்ன ஒரு சீக்கிரம் சொல்லிக்கிறேன் ஆக்சுவலி ஐயா வந்து என்னோட எஸ் எம் எஸ் படம் பார்த்திருக்காரு ஆக்சுவலி என்னோட எஸ்எம்எஸ் படம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா ரசிச்சிருக்காரு ரசிச்சிருக்கிறதா அவர் சொல்ல சொல்லியிருக்காருன்னா இந்த டைரக்டர் வச்சு உதய சார் வச்சு பண்ணுமா நல்லா இருக்கும் அப்படின்னு அப்படின்னு சொல்லியிருப்பாரு அப்படின்னா என்னோட உதய் சாரோட் படம் வந்து இந்த ஒருக்கல் ஒரு கண்ணிங்கிற டைரக்டர் வந்து நான் அதாவது சிவமாஸ்டர் படத்தோட படத்தோட டைரக்டர் தான் அவர் வந்து ராஜேஷ் சொல்லுவாங்க தெரியும் அந்த பேமஸான்க்ல இருக்குன்னு இந்த தருணத்துல வந்து உண்மையிலே ரொம்ப எனக்கு வந்து அப்போ சார் வந்து இந்த எஸ்எம்எஸ் படத்தை வந்து பார்த்து கொஞ்சம் நல்லா இன்ஸ்பயர் அடைய காணாரு அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன் ஸோ அது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமை ஸோ இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து இன்னொரு வாட்டியை நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன் நான் இந்த அளவுக்கு இந்த மாதிரி ஒரு மேடையெல்லாம் நான் சந்தேகத்துல ஏதோ ஆடியோ வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் நான் வருவேன் சேகரபாபு சார் வந்து அவர் கூப்பிட்ட ஒரே வார்த்தைக்காக நாங்க இங்க வந்ததுல ரொம்ப சந்தோஷப்படுறேன் இந்த நிகழ்ச்சியை ரொம்ப அழகா நடத்தி சார் எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள் நன்றி நன்றி